தொண்டை நாட்டில் சென்னை மறைமலை நகர் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே திருக்கச்சூரில் முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் கட்டப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் மலைமேல் மருந்தே என்று பாடியருளிய பாடல் பெற்ற திருத்தலமும் சுந்தரருக்காக பெருமான் வீடு வீடாக சென்று யாசகம் பெற்று விருந்திட்ட புண்ணிய பூமியான இருள் நீக்கி அம்பாள் உடனாகிய திருக்கச்சூர் மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் அறுநூறு ஆண்டுகளாக சித்தர்களால் மலை மீது ஏற்றப்பட்டு வந்த தீபம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஊர் பொதுமக்கள் மற்றும் சிவனடியார்களால் மகாதீபமாக ஏற்றப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு வருகின்ற டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை கார்த்திகை மகாதீபத்தன்று மாலை ஆறு மணிக்கு மகாதீப கொப்பரையில் மலைமேல் மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு காண்பரிய பேரொளியான பெருமானை வழிபட்டு வாழ்வில் இருள் நீங்கி ஒளி வீசிட வணங்கிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.